வடலூர் நகராட்சி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் விண்ணப்பம் அளித்தனர். கடலூர் மாவட்டம் வடலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. நகரமன்ற தலைவர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் பல்வேறு அரசு துறையினர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் அவர்களின் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை நேரடியாக பெற்றுக் கொண்டனர். மேலும் குறிப்பாக கலைஞரின் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. பல்வேறு அரசு துறைகள் சார்பில் அரங்கங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களிடம் கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் பெறப்பட்டன. மேலும் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு வடலூர் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை நோய் கண்டறிதல் உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது.